அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தாரா பாரதி அவரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நோட்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம ஆல்ரெடி தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுங்கிற டாப்பிக்கில் வந்து வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இன்னும் இந்த வீடியோலாம் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, இப்போ பார்த்தோன்னா தாரா பாரதி. தாரா பாரதி இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ராதாகிருஷ்ணன். தாரா பாரதியோட இயற்பெயர் என்ன? ராதாகிருஷ்ணன். இவர் எப்போ பிறந்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரி இருபத்தி ஆறில் பிறந்தார். இவருடைய இறப்பு பார்த்தோன்னா ரெண்டாயிரம் மே பதிமூணு. இவருடைய ஊர் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா திருவண்ணாமலை மாவட்டம் கோலை. ஓகேங்களா? திருவண்ணாமலை மாவட்டத்தில் கோலையில் பிறந்திருக்கார். இவருடைய பெற்றோர், தாராபாரதியோட பெற்றோர் வந்து துரைசாமி புஷ்பம். தாராபாரதியின் படைப்புகள் ஆல்ரெடி நமக்கு வந்து ப்ரீவியஸ் இயரில் இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. தாராபாரதியோட படைப்புகள் பற்றின டீட்டெயில்ஸ் ஓகேங்களா? ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், பூமியை திறக்கும் பொன்சாவி, இன்னொரு சிகரம். ஓகேங்களா? இவரோட படைப்புகள் என்னென்னு பார்த்தோம்னா புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், பூமியை திறக்கும் பொன்சாவி, இன்னொரு சிகரம். இவருக்கு என்ன சிறப்பு பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா கவி ஞாயிறு. ஓகேங்களா? இவருடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கவி ஞாயிறு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய சிறப்புகள்னு பார்த்தோம்னா முப்பத்தி நான்கு வருடம் ஆசிரியராக பணி செய்து நல்லாசிரியர் விருது பெற்றிருக்காரு. இவர் வந்து முப்பத்தி நான்கு வருடம் ஆசிரியராக பணி செய்து நல்லாசிரியர் விருது பெற்றவர். இவருடைய பாடல்கள் பார்த்தோம்னா நம்ம ஸ்கூல் புக்ஸில் கொடுத்த பாடல்கள் தான் பார்ப்போம். பாரதம் அன்றை நாற்றாங்கால், திண்ணையை இடித்து தெருவாக்கு. பாரதம் அன்றை நாற்றாங்கால் வந்து ஸ்கூல் புக்கில் நியூ புக்கில் கொடுத்துருப்பாங்க. திண்ணையை இடித்து தெருவாக்கு அது வந்து ப்ரீவியஸ் பழைய புக்கில், ஸ்கூல் புக்கில் வந்து பழைய புக்கில் வந்து சிக்ஸ்த்து சிக்ஸ் செவன் சிக்ஸ்த் ஆர் செவன்த்தில் உங்களுக்கு வந்திருக்கும். பழைய புக்கில் வந்து இவரோட பாடல்கள் வந்து திண்ணையை இடித்து தெருவாக்கு அந்த டாப்பிக்கில் கொடுத்துருப்பாங்க. கேள்விகளை வேள்வி கேள்விகளை வேள்விகளை அப்படின்னு தலைப்பில் வந்து பாடப்புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? ஓகே, இதுதான் நம்ம தாராபாரதியுடைய கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் தான். இதில் முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இவருடைய படைப்புகளும் இவருடைய சிறப்பு பெயரும் ரொம்பவே முக்கியம். ஓகேங்களா? நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. நல்லா கேட்கும்போது தெளிவாக ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, இதே மாதிரி இன்னொரு தலைவர்களோடையும் அவங்களோட டீட்டெயில்ஸ் பற்றியும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.